அடுத்து செம்மணியில் மீட்கப்பட்ட இந்த புத்தகப்பை தொடர்பாக அல்லது சிறுமியினுடைய உடல் தொடர்பான விடயங்கள் இப்போது அதிக அளவில் பேசப்பட்டது. அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகையில் புத்தக பையோடு எலும்புக்கூடு மீட்பு, செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட சிறுமி, நீதிமன்றத்தில் அறிக்கை முன்வைப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் புத்தக பையுடனான எண்பு தொகுதி நான்கு முதல் ஐந்து வயது சிறுமியினுடையது, சட்ட மருத்துவ அதிகாரியின் அதிகாரி பிரணவன் மன்றில் அறிக்கை சமர்ப்பிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் சொல்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்களின் விளையாட்டு பொம்மை என்பவற்றோடு கண்டறியப்பட்ட எண்பு தொகுதி நான்கு முதல் ஐந்து வயதுடைய சிறுமியின் எலும்புக்கூடாக இருக்கலாம் என சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த மனித புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றுடன் கண்டறியப்பட்ட என்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவன் அல்லது சிறுமிக்கு சொந்தமானதாக இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்பட்ட என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆகியவை இம்மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் முன்னதாக மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா கடந்த பத்தாம் தேதி கட்டளை பிறப்பித்தார். அதற்கமைய நேற்று முன்தினம் குறித்த என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வறிக்கை சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் மன்றில் சமர்ப்பித்தார். அதில் நீலநிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எஸ் இருபத்தைந்து என அடையாளமிடப்பட்டிருந்த குறித்த என்பு தொகுதி நான்கு முதல் ஐந்து வயதுடைய சிறுமியுடையதாக இருக்கக்கூடும் என்று அங்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அத்தோடு எஸ் நாற்பத்தி எட்டு, எஸ் ஐம்பத்தாறு என அடையாளமிடப்பட்ட சிறுவருடையது என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதிகளுக்கும் புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட சிறுமியினுடைய என்பு தொகுதிக்கும் இடையே உடைகள் மற்றும் என்பிஎல் சார்ந்த ஒத்த தன்மைகள் இருப்பதாகவும் மருத்துவ அதிகாரி பிரணவன் மன்றில் தெரிவித்தார். அதனை அடுத்து சிறுவர்களுக்கு சொந்தமானவை என சந்தேகிக்கப்படும் குறித்த இரண்டு என்பு தொகுதிகளிலும் என்பிஎல் ஆய்வை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் நேற்று தினம் அறிவுறுத்தல் வழங்கியிருப்பதாக இன்று தினம் அது தொடர்பான செய்திகள் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. அதே போல இந்த ஆய்வினை மேற்கொண்டு வருகின்ற தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்கள் மன்றில் சில விடயங்களை விளக்கம் அளித்திருக்கிறார். அது தொடர்பான செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் குற்றவியலுக்கான தடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ மன்றில் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி கண்டறியப்பட்டுள்ள இடத்தில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் தென்படுவதாகவும் அந்த மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் உரிய முறைப்படி சடலம் அடக்கம் செய்யப்படும் முறைமை முறைமை பிரதிபலிக்கவில்லை எனவும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் யாழ் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் சமர்ப்பித்த இடைக்கால அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் குறித்த இடைக்கால அறிக்கை தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. பேராசிரியர் ராஜ் சோமதேவின் மனித புதைகுழி தொடர்பான அறிக்கையில் மூன்று பிரதான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. அதன்படி முதலாவதாக தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கும் செம்மணி மனித புதைகுழி பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் தென்படுவதாக அவர் மன்றில் தெரிவித்தார். இரண்டாவதாக அம்மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் உரிய முறைப்படி சடலங்கள் அடக்கம் செய்யப்படும் முறைமையை பிரதிபலிக்கவில்லை எனவும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மூன்றாவதாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் விரிவான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் மீண்டும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்கப்படும் என சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் மன்றுக்கு அறிவித்தார். அதன்படி இம்மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான வழக்கு மீண்டும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். இங்கு ஒரு குற்றம் இடம்பெற்றதற்கான சான்று இருக்கிறது. காரணம், சரியாக அந்த சடங்குகள் செய்யப்பட்டு புதைக்கப்படுகின்ற அடையாளங்கள் எதுவும் எதுவும் இல்லை. அதே போல இங்கே இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதாகவும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி மூன்று பிரதான விடயங்களை சுட்டிக்காட்டி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்கள் நீதிமன்றில் தன்னுடைய இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க இந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களும் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்துக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. மனித புதைகுழிகள் குறித்து தெரிந்தால் முறையிடுங்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை செய்தியை தர இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அவர் தெரிவித்த கருத்துக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. நீதிமன்ற அனுமதியுடனேயே மனித புதைகுழி தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை, நீதியமைச்சர் பதவி வகித்த வேளை மௌனமாக இருந்தவர்கள் தற்போது குரல் எழுப்புவது வேடிக்கை என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் இந்த தினம் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். மனித புதைகுழி குறித்து முறைப்பாடுகள் கிடைத்தால் போலீசார் அது குறித்து குறிப்பிட்ட நீதிமன்றத்தை தொடர்பு கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மனித புதைகுழி அகழ்வு குறித்து நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதே போலீசாரின் கடமை. தாங்களாகவே அகழ்வு ஈடுபடுவது அல்ல. போலீசார் மனித புதைகுழிகளை அகழும் நடவடிக்கை ஈடுபட வேண்டியதில்லை, அது நீதியமைச்சின் பொறுப்பாகும் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். நாம் தேவையான பாதுகாப்பை மாத்திரம் வழங்குகின்றோம். எனினும் மனித புதைகுழி குறித்து முறைப்பாடு காணப்பட்டால் போலீசார் அது குறித்து நீதிமன்றத்துக்கு தெரிவித்து நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு உட்பட ஏனைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். தற்போது மனித புதைகுழி குறித்து கருத்து தெரிவிக்கும் பலர் அதிகாரத்தில் இருந்து இருந்தவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் இருந்தது. சிலர் நீதியமைச்சர் பதவி போன்ற முக்கியமான பதவிகளை வகித்தார்கள். அவர்கள் இந்த விடயம் குறித்து உண்மையான அக்கறை கொண்டிருந்தால் அப்போதே நடவடிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாம் என்பதாகவும் ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.